ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நம்ம Ramayana பார்த்துட்டு வரோம். அதில் போன பதிவில் பார்த்தீங்கன்னா valmiki ரிஷி நாரதரெல்லாம் உபசரித்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டதை நம்ம போன பதிவில் பார்த்தோம். உலகத்திலே வீரர்களுக்கெல்லாம் நற்குணங்களும் அறிவும் பெற்ற உத்தம புருஷன் யாருன்னு கேட்குறாங்க. அதற்கு நாரதர் சொல்கிற சூரிய வம்சத்தில் பிறந்த ராமன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த போன பதிவில் நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டுகள் பல கழிந்தன. தசரத மகாராஜா நல்ல நேர்மையாகவும் நீதிநெறி தவறாமலும் மக்களை நன்றாக வைத்து கொண்டிருந்தான். ஜனங்களையும் கஷ்டப்படுத்தல, சக்திக்கு தகுந்தவாறு தான் வரியெல்லாம் வசூல் பண்ணான் அப்படின்னு போன பதிவில் பார்த்தோம். ஆண்டுகள்லாம் பல நன்றாக கழிந்தன. ஆயினும் அரசனுக்கு ஒரு பெரும் குறை இருந்தது. புத்திர பாக்கியம் இல்லாத ஒரு குறைதான். ஒரு நாள் அப்போது வசந்தருது அரசனுக்கு ஒரு எண்ணம் தோன்றிற்று. அஸ்வமேத யாகமும் புத்திர காமேஷ்டியோ யாகமும் செய்வித்தோமானால் ஒருவேளை மக்கட்பேறு பெறுவேனோ என்று எண்ணினான். குருக்களை கேட்டதற்கு அவர்களும் ரிஷ்யசிருங்க முனிவரை தெரிவித்து அவர் தலைமையில் வேள்வியை நடத்த தீர்மானித்தார்கள். தீர்மானித்தபடி சகல ஏற்பாடுகளையும் செய்வித்தார்கள். அரசர்களுக்கு அழைப்பு, யாகசாலை நிர்மாணத்துக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாமே மிக தீவிரமாக நடைபெற்றது. அந்த காலத்தில் வேள்வி என்றால் சாமானியம் அல்ல. யாக மேடைக்கு உரிய அளவு எடுத்து மிக ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். அதற்கு தனி நிபுணர்கள் உண்டு. அவர்களை கலந்து நிச்சயித்து உத்தரவிட்டபடி வேலைக்காரர்களை கொண்டு எல்லாம் தயாரிக்க வேண்டும். யாகஸ்தானங்கள் செய்யும் நிபுணர்களை திரட்டி அவர்களுக்கு இன்ன இன்னது செய்யுங்கள் என்று சொல்லி வேலை வாங்க வேண்டும். தச்சர்கள், சிற்பிகள், குளம் கிணறு வெட்டுகிறவர்கள், சித்திரக்காரர்கள், பாடகர்கள், வாத்திய சங்கீதக்காரர்கள், நித்திய கலைஞர்கள், இன்னும் இம்மாதிரியான பல பேர்களையும் திரட்ட வேண்டும். விருந்தினர்கள் தங்குவதற்கு ஒரு புதிய நகரமே நிர்மாணித்து ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு போஜனம் அளித்து உபசரித்து மாடுகள், துணிகள் முதலியன கொடுக்க வேண்டும். ஆட்டம், சங்கீதம், வேடிக்கை முதலியவைகளும் ஏற்பாடு செய்து கொண்டு பெரும் கூட்டத்தை திருப்தி செய்து அனுப்ப வேண்டும். தற்கால உலகில் இராஜாங்க ஆதரவில் நடத்தப்படும் பெரிய சம்மேளங்களைப் போலவே அந்த காலத்தில் வேள்விகள் சிறப்பாக நடத்தப்பட்டன. எல்லா காரியங்களையும் சரியாகவும் மும்முரமாகவும் நடத்தப்பட்டு யாக குதிரையும் அதனோடு ஒரு வீரர் படையும் பல நாடுகள் சுற்றி வரும்படி அனுப்பப்பட்டன. ஒரு வருஷம் கழித்து எவ்வித இடையூறும் இல்லாமல் யாக குதிரையும் குதிரையை அழைத்து சென்ற வீரர்களும் வெற்றி கொண்டாட்டத்தோடு நகரத்துக்கு திரும்பி வராங்க. அதன் மேல் யாகத்தை சாஸ்திரப்படி செய்ய ஆரம்பித்தார்கள். அயோத்தியில் இது நடக்க தேவர்களுக்குள் நடந்த யோசனையை valmiki சொல்கிறார். அவரோட valmiki ராமாயணம் தானே நம்ம பார்த்துட்டு வரோம்.
நான்முக கடவுளை பார்த்து தேவர்கள் சொன்னார்கள், பகவானே, உம்முடைய வரத்தை பெற்றுக்கொண்டு ராவணன் என்ற அரக்கன் எங்களுக்கெல்லாம் மிகுந்த தொல்லை தந்து வருகிறான். அவனை நாம் அடக்கவோ ஜெயிக்கவோ கொல்லவோ முடியவில்லை. உம்முடைய வரத்தினால் அவனுக்கு பாதுகாப்பு ஏற்பட்டு அவனுடைய அகங்காரம் அதிகரித்து துஷ்டனாக போய் அவன் எல்லோரையும் அவமதித்து கொடுமை செய்கிறான். இந்திரனை துரத்திவிட்டு தேவலோகத்தை கைப்பற்ற எண்ணுகிறான். அவனை கண்டு சூரியனும் வாயுவும் வருணனும் யாவருமே பயப்பட்டு நடுங்குகிறார்கள். அவன் அகங்காரத்தையும் அவன் கொடுமையையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் யோசனையை நீர்தான் சொல்ல வேண்டும் சொல்றாங்க. இதை கேட்ட பிரம்மன், இந்த ராவணன் தவம் செய்து வரம் பெற்றிருக்கிறான். வரம் கேட்கும்போது நல்ல வேளையாக அவனே ஒரு விஷயத்தை விட்டுவிட்டான். தேவ கந்தர்வ ராட்சசரால் தனக்கு மரணம் உண்டாக கூடாது என்று வரம் பெற்றானே ஒழிய மானிடர்களை பற்றி அவன் கேட்கவே இல்லை. மனித ஜாதியை மறந்தோ அலட்சியம் செய்தோ விட்டுவிட்டான். ஆனபடியால் இதற்கு வழி உண்டு அப்படின்னு பிரம்மர் கூறார். எல்லோருக்கும் ஒரே மகிழ்ச்சி. உடனே மகாவிஷ்ணுவை சரணடைந்தார்கள். லோகநாதனே, ராவணன் என்ற துஷ்டன் பிரம்மாவிடம் வரம் பெற்று உலகத்தை இம்சை செய்து வருகிறான். அதை பொறுக்க முடியவில்லை. அவனிடம் அமரத்துவம் கேட்டு பெற்ற வரத்தினால் மனிதனால் அவனுக்கு மரணம் இல்லை என்று சேர்க்கப்படவில்லை. மறந்தோ அலட்சியம் செய்தோ அவன் அதை கேட்கவில்லை. பிரம்மனிடமும் பெறவில்லை. ஆகையால் தங்களுடைய அருளால் எங்களுக்கு வேண்டும் மனித ஜென்மம் எடுத்து தாங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் சொல்றாங்க. நாராயணனும் அப்படியே ஒப்புக்கொண்டு பூவிலகில் புத்திர பாக்கியத்திற்காக யாகம் செய்து வரும் தசரதனுக்கு 4 குமாரர்களுக்காக நான் அவதரித்து ராவணனை கொன்று உங்களுக்கு விடுதலை தருவேன் என்றார். அவ்வாறே தசரதனுடைய 3 மனைவியரின் வயிற்றில் கர்ப்பவாசம் செய்ய திருவுளம் கொண்டார் பகவான். ரிஷிய சிருங்கர் வேள்வி தீயில் ஆகுதியாகிவிட்டார். நெய்யில் தீ விழுங்கிற்று. தீயிலிருந்து பொங்கி எழுந்தது கொழுங்கனல் போன்ற ஒரு பெரிய உருவம். அதன் பிரகாசம் சூரியனைப் போல கண்களை கூசச் செய்தது. இரு கைகளாலும் ஒரு திவ்ய தங்க பாத்திரத்தை ஏந்தி நின்றது. கம்பீரமான துந்துபி ஸ்வரத்தில் சொல்லிற்று, தசரத மகாராஜனே, உன்னுடைய பிரார்த்தனையை ஒப்புக்கொண்டு தேவர்கள் இந்த பாயாசத்தை உன் மனைவியர்களுக்கு அனுப்பி இருக்கிறார்கள். உனக்கு புத்திர பாகியம் உண்டாகும். இதை பெற்றுக்கொண்டு உன் பத்தினிகளுக்கு தருவாய், மங்களம் என்றது. தசரதனும் அடங்கா மகிழ்ச்சியடைந்து குழந்தையை தூக்கி எடுப்பது போல வெகு பிரியமாக பாத்திரத்தை பெற்றுக்கொண்டான். நெருப்பு நின்று கிளம்பிய யாக புருஷனும் மறைந்தான். வேள்வி முடிந்த பின் அரசன் பாயாச பாத்திரத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு அந்த புறம் சென்று தனது மனைவியரிடம் கூறினான். தேவர்கள் பிரசாதம் இதோ கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் இதை மூவரும் அருந்தி புத்திர பேறு அடையுங்கள் என்று சொன்னான். இந்த மகிழ்ச்சி செய்தியை கேட்டதுமே அந்த புறம் சரத்கால சந்திரகாந்தியை போல பொலிவடைந்தது. தசரதனுக்கு 3 பத்தினிகள். பாத்திரத்தில் உள்ள பாயாசத்தில் பாதியை கௌசல்யா தேவி அருந்தினால், சுமுத்திரைக்கு அப்படியே தந்து மிகுதியில் ஒரு பாதியை கைகேய அருந்தினாள். பின்னர் எஞ்சி நின்ற பாயாசத்தை தசரதன் மறுபடியும் சுமித்திரைக்கு கொடுத்தான். பரம ஏழை ஒருவன் பணம் நிறைந்த பானை ஒன்று புதைந்து கிடப்பது போல திடீரென்று அடைந்து பெற்ற மகிழ்ச்சியைப் போல தசரதனுடைய 3 மனைவிகளும் மகிழ்ந்து மனம் பூரித்தார்கள். எதிர்பார்த்தபடி 3 ராஜபத்தினிகளும் கர்ப்பம் தரித்தார்கள். அடுத்த ஒரு பதிவில் வேள்வியில் அடைந்த பாயசத்தை அருந்தியதன் பயனாக 3 பத்தினியும் கர்ப்பம் தரித்தார்கள் இல்லையா? யார் யார் என்னென்ன குழந்தை பெற்றார்கள் அப்படின்றத அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.